மக்களே வணக்கம். திருவாரூர் மாவட்டம் ஃப்ரெண்ட்ஸ் சேனலை ஷேர் பண்ணிங்க. நம்ம திருவாரூர் பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்கோம். பார்த்தீங்கன்னா இங்கே டோட்டலாக நகராட்சி உள்ள கடையெல்லாம் காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ
உன் கரெக்டாக வச்சுக்கோங்க வீடியோடா உனக்கு
இன்னையோட
சவுண்டே கேட்க கூட சவுண்டு நீ படத்துல பாட்டு நீயும் அவன் அநியாயம் பண்றான்.
திருவாரூர் மாவட்ட நகராட்சியில் தான் பார்த்தீங்கன்னா இங்கே கடைகள்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னையோட இங்கே உள்ள கடைகள்லாம் எடுத்துட்டு புது கடைகளாக கட்ட போகிறாங்க.
நம்மளே கம்ப விடு
அதற்கான வேலைகள் தான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. திருவாரூர் மாவட்டம் நண்பர்களே, புதுசாக நம்ம ஊரில் பஸ் ஸ்டாண்டு கடைகள்லாம் வரப்போகுது. இன்னையோட டைம் முடிந்தது. பார்த்தீங்கன்னா எல்லா கடையும் இன்று இரவோட டோட்டலாக காலி பண்ணி எடுத்துடுறாங்க. புது பஸ் ஸ்டாண்ட், புது கடைகள் நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் வரப்போகுது. இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் போக போக நம்ம வந்து புதுசாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த நாள் இன்னையோட இங்கே உள்ள கடைகள்லாம் முடிஞ்சிருச்சு, எடுத்துருவாங்க. இப்போ பாவத்தி மாவட்டம் நகரம் எல்லாருமே வந்திருக்காங்க.
இங்க இங்க
நம்ம ஃபுல்லாக இந்த லைவில் நம்ம திருவாரூர் மாவட்டம் பஸ் ஸ்டாண்டு கடத்தருவை தான் பார்க்குறோம். வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணிங்க. ஏன்னா நம்ம திருவாரூர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் உள்ள கடைகள் எல்லாமே இன்னையோட
ஏன்டா நீ எங்களை அங்கேயே காமிடா வினோத்.
சாத்த போகிறாங்க கடையெல்லாம். அதுக்கப்புறம் லைவாக நம்ம வந்து புது புது இடங்கள், புது பஸ் ஸ்டாண்ட், புது கடைகள் அதெல்லாம் பார்க்க போகிறோம்.
இல்ல ஆஃப் பண்ண.
ஏன்னா இன்னும் கொஞ்ச நாளில் கட்டி முடிச்சிருவாங்க எல்லாமே கடைகள். பஸ் ஸ்டாண்ட்லாம் நம்ம புதுசாக பார்க்குறது நம்ம ஊரில் வர்றதுங்கிறது ரொம்ப சந்தோஷம். ஆனால் என்ன ஒரு ரொம்ப ஒரு மன கஷ்டம்னா, நம்ம இங்கே உள்ள கடைகள் வியாபாரிகளுக்கு கடையை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த இடம் இப்போ அவங்க கடையெல்லாம் மாற்றுறதுனால அவங்களுக்கு பெரிய ஒரு மன வருத்தங்கள் இருக்கும். ஏன்னா ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு கடையும் பொறுத்தவரையும் அவங்க கோவிலும் கடவுளும் மாரி பார்ப்பாங்க அவங்கவுங்க தொழிலை. அதேமாரி உள்ளவங்களாம் மனசு கஷ்டமாக தான் இருக்கும். அதை நம்ம வந்து கண்ணால் பார்க்குறோம், ஒரு ஒருத்தவங்க கடைக்காரவங்களையும் பார்க்குறோம். ஏன்னா வேறு வழி இல்லை, பல வருட காலங்களாக ஆயிடுச்சு, புதுசாக கட்டியே ஆகணும். அதனால பார்த்தீங்கன்னா இப்போ புது கடையெல்லாம் கட்டுறதுக்காக எல்லா கடையும் காலி பண்ணுறாங்க.
இன்றோட இந்த கடையெல்லாம் மாறப்படுகிறது, எடுக்கப்படுது. ஏன்னா டோட்டலாக கடையெல்லாம் எடுத்துட்டு நாளையிலேருந்து புதுசாக இடிச்சிட்டு அதெல்லாம் இடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா வேலையை ஆரம்பிக்க போகிறாங்க. இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா மாவட்டம் நடந்து போயிட்டு இருக்காங்க. திருவாரூர் மாவட்ட செயலாளர் அண்ணன்
போயிட்டு போயிட்டு வா வேகமா போயிடு. இதுலயும் விட மாட்டேங்கிற ஒரு
லைவு
ஐடி லைவா?
மக்களே, திருவாரூர் மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இப்போ நம்ம தொடர்ந்து நம்ம காய்கறி மார்க்கெட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னையோட கடை இங்கே காலியாகிறது. நம்ம காய்கறி மார்க்கெட் சைடு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் திருவாரூர் மாவட்டம் பூண்டி கே கலைவாணன் அவர்கள் அண்ணன் வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ டோட்டலாக நம்ம கடத்தருவில் தான் இருக்கோம். காய்கறி மார்க்கெட்டுக்குள்ள தான் போயிட்டு இருக்கோம். முக்கியமாக இந்த இடம்லாம் நம்ம மறக்க முடியாத ஒரு நினைவுகள் இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாளையிலேருந்து இந்த இடங்கள்லாம் கடைகள்லாம் இருக்காது. பார்த்தீங்கன்னா இப்பயே நிறைய கடைகளை காலி பண்ணிட்டு எல்லாம் கடையை மூடிட்டு போயிட்டாங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இடிஞ்சு கிடக்கு, இடிஞ்சு கிடக்குல அவங்கவுங்க பொருளை கேட்டுட்டு போயிட்டாங்க. உங்களையா
போயிட்டு வாடா, வாடா, பயப்படாம வாடா.
நீ தான் தெரியக்கூடாதுங்கிறாங்க.
அதான் போயிட்டு வாங்குறேன். என்ன எங்களை காட்டாம எடு.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் உள்ள கடையெல்லாம் சுத்தமாக காலி பண்ணிட்டாங்க. இன்றைக்கி 18ஆம் தேதி டோட்டலாக எல்லா கடையும் ஜாமான்லாம் அள்ளிட்டாங்க. பார்த்தீங்களா, காலையில் போட்டிருந்தோம். காலையில் எல்லா கடையும் சுத்தம் பண்ணி எல்லாம் அவங்கவுங்க ஜாமான் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ஆ அதான் கடை எல்லாம் கட்டிக்கிட்டேன்.
கருவாடு மார்க்கெட்ட வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா நம்ம கருவாடு வாங்குற சந்தை. கொஞ்சம் ஷேக் ஆகுது, கொஞ்சம் ஸ்டடி பண்ணிக்கிறேன் மக்களே. மொபைல் கொஞ்சம் ஷேக் ஆகுது.
திருவாரூர் மாவட்டம் காய்கறி மார்க்கெட்டில் தான் இருக்கோம் மக்களே.
ஏய், ஏன்டா அடிக்கடி லைவ் போற?
தொடர்ந்து இந்த லைவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற லைவ்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வரும். மைக் வேறு ஆஃப் ஆகி.
ரோப்போ
ஓப்போவா? என்ன மாடலு?
சாம்சங்.
ஒன்று எடுத்துருவா போய்.
மக்களே சேனலை ஷேர் பண்ணுங்க. நம்ம போடுற லைவ் உங்களுக்கு அடிக்கடி வரணும்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆகணும், லைக் பண்ணி ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நம்ம போடுற லைவ் நோட்டிஃபிகேஷன் வரும், இல்லைன்னா வராது. காலையிலே லைவ் போட்டிருந்தோம் மக்களே, இப்போ ரெண்டாவது லைவ் போட்டுட்ருக்கோம். காலையில் நம்ம வந்து ஃபுல்லாக ஒரு மணி நேரம் நடந்து ஃபுல் கடத்தருவா சுற்றி காமிச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா 80% எல்லா கடைகளையும் எடுத்தாச்சு. இன்னும் 20% அவங்க வியாபாரத்தை முடிச்சுட்டு நைட்டு சுத்தமாக எல்லா கடையும் எடுத்துருவாங்க. நாளைக்கு நம்ம கடத்தருவில் இவ்வளோ கூட்டத்தை பார்க்க முடியாது. ஏன்னா கடைகள்லாம் அந்த பக்கம் பாலத்துக்கு அந்தாண்ட மாறுது. டோட்டலாக நம்ம திருவாரூர் மாவட்டம் பஸ் ஸ்டாண்டு புதுசாக கட்ட போகிறாங்க. அதற்காக கடைகளையும் நகராட்சியில் உள்ள கடைகளையும் எடுத்துட்டு புதுசாக கட்ட போகிறாங்க. அதற்கான நாட்கள் 18ஆம் தேதி இன்றோட முடிகிறது. அதனால தான் இன்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க மக்களே. மக்களே உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து லைக் பண்ணுங்கள். ஏன்னா லைக் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் தான் உங்களுக்கு நம்ம லைவ் தொடர்ந்து வரும். ஏன்னா நிறைய பேர் வரல வரல அப்படின்னாங்க. ஆனால் பார்த்துட்டு போனால் வராது. ஒன்லி லைக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்போ தான் நம்ம வந்து லைவ் போட்டால் உங்களுக்கு வரும். நிறைய நண்பர்கள் நீங்கள் லைவ் போடுறது வர மாட்டுது அப்படிங்கிறாங்க. நீங்கள் பார்க்குறப்பெல்லாம் ஒரு லைக்கும் பண்ணி ஆகணும். இப்போ காலையில் நம்ம கடத்தூர்லேருந்து போட்ட அதே லைவ் இப்போ நம்ம திரும்பி போட்டிருக்கோம். அண்ணன் மாவட்டம் அண்ணன் பூண்டி கே கலைவாணன் அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ அண்ணன் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ரோடெல்லாம் நாளைக்கு சரி பண்ணி கொடுக்கறதுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு எல்லாமே பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்றோடு டைம் முடிகிறது. இன்று 18ஆம் தேதி இரவோடு இன்றோடு முடிகிறது.
ஒண்ணுமே சொல்லடா,
உங்க கம்பெனியில் சேர்த்துங்க. ஆ?
நீ எப்ப எங்க கம்பெனி
ரொம்ப தூரம் நடந்து போகிறதுனால சேக்காகுது நண்பர்களே, வேற ஒன்றும் இல்லை. இம்பிள் ஒன்று வாங்கி ஆகணும், நல்ல இம்புலா
ஆடுதுடா லைவ் ஆரம்பிச்சுடா.
ஆடுது. என்ன பண்ணுறது, இம்பிள் இல்லை நம்மள்ட்ட. நம்மளே சின்ன ஒன்று 150 ரூபாய்க்கு வாங்கி வச்சுருக்கோம்.
கேரளா வாங்கியாச்சுன்னா இங்க வந்துட்டோம். சரி அங்கேயே இருக்கு.